கடந்த முறை IPL கோப்பையை வென்ற KKR அணி இந்த ஆண்டு மெகா ஏலத்தில் 16 வீரர்களை மட்டுமே தேர்வு செய்தது. 6 வீரர்களை தக்க வைத்தது. எனினும் ஏலத்தில் KKR அணி 5 வீரர்களை தேர்வு செய்யும் வாய்ப்பை நூலிழையில் இழந்தது. ஆப்கானிஸ்தான் வீரரும் சுழற்பந்து வீச்சாளருமான அல்லா கசன்ஃபரை தேர்வு செய்ய மும்பையுடன் கடுமையாக மோதியது KKR. அவருக்காக ரூபாய் 4.6 கோடி வரை சென்று பார்த்தோம். கடைசியில் ரூபாய் 4.8 கோடிக்கு கசன்ஃபரை தேர்வு செய்தது மும்பை. ஃபில் சால்ட்டுக்காக ரூபாய் 11.25 கோடி வரை சென்றது KKR. கடைசியில் அவரை ரூபாய் 11.5 கோடிக்கு RCBயிடம் இழந்தது. தங்களுடைய அணியில் ஏற்கனவே விளையாடிய ராகுல் திரிபாதி, முகமது ஷமியையும் தேர்வு செய்ய KKR ஆர்வம் காட்டியது. ஷமிக்கு ரூபாய் 9.75 கோடி வரை சென்றும் அவரை ரூபாய் 10 கோடிக்கு சன்ரைசர்ஸிடம் இழந்தது. அதேபோல ராகுல் திரிபாதிக்கு ரூபாய் 3.2 கோடி வரை சென்று பார்த்தது. கடைசியில் ரூபாய் 3.4 கோடிக்கு திரிபாதியை தேர்வு செய்தது CSK. Abhinav மனோகரை ரூபாய் 3.2 கோடிக்கு சன்ரைசர்ஸ் தேர்வு செய்தது. அவருக்காக ரூபாய் 3 கோடி வரை முயன்றது KKR. IPL ஏலத்தில் 19 வீரர்களை தேர்வு செய்த RCB அணி 11 வீரர்களுக்காக கடைசி வரை முயன்று எதிரணிகளிடம் அவர்களை இழந்தது. வெங்கடேஷ் ஐயரை தேர்வு செய்ய ரூபாய் 23.5 கோடி வரை சென்றது RCB. எனினும் ரூபாய் 23.75 கோடிக்கு அவரை தட்டி பறித்தது KKR. தமிழக வீரர் நடராஜனை தேர்வு செய்ய ரூபாய் 10.5 கோடி வரை முயன்று ரூபாய் 10.75 கோடிக்கு தில்லியிடம் பறிகொடுத்தது. ஸ்டாய்னிஸை ரூபாய் 11 கோடிக்கு தேர்வு செய்தது பஞ்சாப் அணி. ஆனால் ரூபாய் 10.75 கோடி வரை முயற்சித்து பார்த்து தோற்றது RCB. Mitchell ஸ்டார்க்குக்காக ரூபாய் 11.5 கோடி வரை சென்று பார்த்தும் ரூபாய் 11.75 கோடிக்கு தில்லியிடம் அவரை இழந்தது. ரபாடாவுக்காக ரூபாய் 10.5 கோடி வரை ஏலத்தில் போராடி பார்த்து ரூபாய் 10.75 கோடிக்கு குஜராத்திடம் அவரை பறிகொடுத்தது RCB. அதேபோல டேவிட் மில்லருக்காக ரூபாய் 7.25 கோடி வரை முயன்றும் தேர்வு செய்ய முடியாமல் போனது.
இவர்களைத் தவிர நிதிஷ் ராணா, மபாக்கா, பிரியன்ஷ் ஆர்யா, சுபம் தூபே, கருண் நாயர் ஆகியோருக்காகவும் கடைசி வரை முயன்று தோற்றுப்போனது ஆர்சிபி. சன்ரைசர்ஸ் அணி 2024 IPL இறுதிச் சுற்றில் தோல்வியடைந்தது. மெகா ஏலத்தில் 15 வீரர்களை மட்டுமே தேர்வு செய்த சன்ரைசர்ஸ் அணி 8 வீரர்களை தேர்வு செய்ய கடைசி வரை முயற்சித்தும் பலன் கிடைக்கவில்லை. ஏலத்தில் முதல் வீரராக வந்த ஹர்ஷ்தீப் சிங்குக்காக ரூபாய் 18 கோடி வரை சென்று பார்த்தும் RTM முறையில் பஞ்சாபிடம் இழந்தது. சுழற்பந்து வீச்சாளர் சகாலுக்காக ரூபாய் 17.75 கோடி வரை முயற்சித்தது சன்ரைசர்ஸ். அவரையும் ரூபாய் 18 கோடிக்கு தேர்வு செய்தது பஞ்சாப். பஞ்சாபிடம் ஜோஷ் இங்கிலீஷையும் இழந்தது சன்ரைசர்ஸ். அவருக்காக ரூபாய் 2.4 கோடி வரை சென்று பார்த்தது. ஷாபாஷ் அகமத், மிச்சல் மார்ஷுக்காக முறையே ரூபாய் 2.2 கோடி, ரூபாய் 3.2 கோடி வரை சென்று பார்த்தும் லக்னோவிடம் கோட்டை விட்டது. அதிரடி வீரர் டிம் டேவிடுக்காக ரூபாய் 2.8 கோடி வரை முயற்சித்தும் ரூபாய் 3 கோடிக்கு ஆர்சிபியிடம் இழந்தது. தீபக் ஊடாவுக்காக ரூபாய் 1.6 கோடி வரையும், வன்ஷ் பேடிக்காக ரூபாய் 50 லட்சம் வரையும் சென்று பார்த்தும் இருவரையும் சிஎஸ்கேவிடம் இழந்தது சன்ரைசர்ஸ். IPL ஏலத்தில் பஞ்சாப் அணியால் கடைசி வரை போட்டியிட்டும் 19 வீரர்களை தேர்வு செய்ய முடியாமல் போனது. Mukesh Kumar, McGurk, Harry Brook, Ashutosh Sharma ஆகியோருக்காக முறையே ரூபாய் 8 கோடி, ரூபாய் 9 கோடி, ரூபாய் 6 கோடி, ரூபாய் 3.6 கோடி என கடைசி வரை சென்று பார்த்தும் 4 பேரையும் தில்லியிடம் கோட்டை விட்டது Punjab. Rachin Ravindra, Conway, Nathan Ellis ஆகியோரை சிஎஸ்கேவிடம் பறிகொடுத்த பஞ்சாப் அவர்களுக்காக முறையே ரூபாய் 4 கோடி, ரூபாய் 6 கோடி, ரூபாய் 1.6 கோடி வரை முயற்சித்தது. சாய் கிஷோர், கோட்சியா, அர்ஷத் கானை தேர்வு செய்ய எவ்வளவோ முயன்றும் கடைசியில் அவர்களை குஜராத்திடம் இழந்தது. ஆகாஷ் தீப், அப்துல் சமத்துக்காக முறையே ரூபாய் 7.75 கோடி, ரூபாய் 4 கோடி வரை பஞ்சாப் போட்டியிட்டும் அவ்விருவரையும் லக்னோ அணி தேர்வு செய்தது. ஜேக்கப் பெத்தல், ஜிதேஷ் சர்மாவை ஆர்சிபி தேர்வு செய்தது. அவர்களுக்காக முறையே ரூபாய் 2.4 கோடி, ரூபாய் 7 கோடி வரை சென்று பார்த்தது பஞ்சாப். ஹர்ஷல் பட்டேல், இஷான் கிஷனுக்காக கடைசி வரை போராடியும் சன்ரைசர்ஸ் அணியிடம் இழந்த பஞ்சாப் அணி Akash Madhwal, Will Jacks, Spencer Johnson ஆகியோரையும் எதிரணிகளிடம் கோட்டை விட்டது. IPL ஏலத்தில் Delhi Capitals அணி ரிஷப் பந்த் உள்பட 10 வீரர்களை கடைசி சமயத்தில் கோட்டை விட்டது. ரிஷப் பந்தை தேர்வு செய்ய ஆரம்பம் முதல் ஆர்வம் காட்டாத தில்லி அணி ரூபாய் 20.75 கோடிக்கு லக்னோ அணி தேர்வு செய்த பிறகு RTM முறையை பயன்படுத்தியது. லக்னோ அணி ரூபாய் 27 கோடிக்கு தொகையை உயர்த்த தில்லி விலகியது. ஸ்ரேயஸ் ஐயருக்காக ரூபாய் 26.5 கோடி வரை சென்று பார்த்தும் அவரை பஞ்சாபிடம் இழந்தது தில்லி.
நேகல் வதேராவை ரூபாய் 4.2 கோடிக்கு தேர்வு செய்தது பஞ்சாப். ரூபாய் 4 கோடி வரை முயற்சித்தது தில்லி. ரசீம் சலாமுக்காக RTM முறையை பயன்படுத்தியும் அவரை ரூபாய் 6 கோடிக்கு RCBயிடம் இழந்தது தில்லி. 13 வயதேயான வைபவ் சூரியவன்ஷிக்காக 1 கோடி வரை சென்று பார்த்தும் அவரை ரூபாய் 1.1 கோடிக்கு ராஜஸ்தானிடம் தவறவிட்டது தில்லி. வேகப்பந்து வீச்சாளர் வைபவ் அரோராவை ரூபாய் 1.8 கோடிக்கு தேர்வு செய்தது KKR. ரூபாய் 1.7 கோடி வரை முயற்சித்தது தில்லி. இது தவிர அனுகுல் ராய், மணிமாறன் சித்தார்த், ஜீஷன் அன்சாரி, ஸ்வப்னில் சிங் போன்ற வீரர்களையும் சொற்ப தொகைகளில் எதிரணிகளிடம் இழந்தது தில்லி. IPL mega ஏலத்தில் Rajasthan Royals அணி 11 வீரர்களுக்காக கடைசி வரை போராடி இழந்தது. கடந்த 3 IPL போட்டிகளில் ராஜஸ்தான் அணியில் விளையாடிய அஸ்வினுக்காக ரூபாய் 9.5 கோடி வரை சென்று பார்த்தும் இறுதியில் ரூபாய் 9.75 கோடிக்கு CSKவிடம் அவரை பறிகொடுத்தது ராஜஸ்தான். கடந்த வருடம் 19 விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஆவேஷ் கானுக்காக ரூபாய் 9.5 கோடி வரை சென்று பார்த்தும் ரூபாய் 9.75 கோடிக்கு லக்னோவிடம் இழந்தது. முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, லோம்ரோர் ஆகியோருக்காக முறையே ரூபாய் 12 கோடி, ரூபாய் 9.25 கோடி, ரூபாய் 1.6 கோடி வரை முயற்சித்தும் அவர்களை குஜராத் அணியிடம் இழந்தது ராஜஸ்தான். ட்ரெண்ட் போல்ட்டுக்காக ரூபாய் 12.25 கோடி வரை ராஜஸ்தான் சென்று பார்த்தும் ரூபாய் 12.5 கோடிக்கு தேர்வு செய்தது மும்பை. ரூபாய் 5.25 கோடிக்கு நமன் திர்ரை கேட்டது ராஜஸ்தான். அவரை RTM முறையில் இழுத்து கொண்டது மும்பை. நுவான் துஷாரா, குருணால் பாண்டியா ஆகியோருக்காக முறையே ரூபாய் 1.5 கோடி, ரூபாய் 5.5 கோடி வரை முயற்சி செய்தும் அவ்விருவரையும் RCBயிடம் இழந்தது ராஜஸ்தான். IPL ஏலத்தில் 19 வீரர்களை தேர்வு செய்த லக்னோ அணி 7 வீரர்களுக்காக கடைசி வரை முயன்று எதிரணிகளிடம் அவர்களை இழந்தது. IPL போட்டியில் அதிக சதங்கள் அடித்த இரண்டாவது வீரரான பட்லருக்காக ரூபாய் 15.25 கோடி வரை முயன்றும் ரூபாய் 15.75 கோடிக்கு குஜராத்திடம் பறிகொடுத்தது லக்னோ. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் புவனேஸ்வர் குமாருக்காக ஆரம்பம் முதல் போட்டியிட்ட லக்னோ ரூபாய் 10.75 கோடிக்கு RCBயிடம் இழந்தது. அவரை தேர்வு செய்ய ரூபாய் 10.5 கோடி வரை சென்றது லக்னோ.
சாம் கரனை ரூபாய் 2.4 கோடிக்கு தேர்வு செய்தது சிஎஸ்கே. அவருக்காக ரூபாய் 2.2 கோடி வரை முயன்று தோற்றது லக்னோ. நோர்கியாவை தேர்வு செய்ய கேகேஆர் அணியுடன் ஆரம்பம் முதல் போட்டியிட்டு கடைசி கட்டத்தில் அவரை ரூபாய் 6.5 கோடிக்கு கோட்டை விட்டது. தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தரை ரூபாய் 3.2 கோடிக்கு தேர்வு செய்தது குஜராத். அவருக்காக ரூபாய் 3 கோடி வரை சென்றது லக்னோ. கலீல் அகமதை ரூபாய் 4.8 கோடிக்கு தேர்வு செய்தது சிஎஸ்கே. அவருக்காக ரூபாய் 4.6 கோடி வரை முயன்றது லக்னோ. ராகுல் சஹரை தேர்வு செய்ய ரூபாய் 3 கோடி வரை முயற்சித்தும் இறுதியில் ரூபாய் 3.2 கோடிக்கு சன்ரைசர்ஸிடம் தவறவிட்டது. இப்படியாக நூலிழையில் 7 வீரர்களை எதிரணிகளிடம் இழந்தது லக்னோ. IPL மெகா ஏலத்தில் Gujarat Titans அணி 7 வீரர்களுக்காக கடைசி வரை போராடி இழந்தது. வேகப்பந்து வீச்சாளர்களான மார்க்கோ யான்சன், யஷ் தாக்கூர், விஜயகுமார் வைசாக் ஆகியோரை பஞ்சாப் அணியிடம் இழந்தது குஜராத். இந்த மூவருக்காக முறையே ரூபாய் 6.75 கோடி, ரூபாய் 1.5 கோடி, ரூபாய் 1.7 கோடி வரை முயற்சித்தும் கோட்டை விட்டது. கடந்த இரு IPL போட்டிகளிலும் குஜராத் அணிக்காக 24 விக்கெட்டுகளை கைப்பற்றிய நூர் அகமதை ரூபாய் 5 கோடிக்கு முதலில் தேர்வு செய்தது சிஎஸ்கே. அவருக்காக குஜராத் அணி RTM முறையை பயன்படுத்த ரூபாய் 10 கோடி வரை சென்று அவரை தட்டி தூக்கியது சிஎஸ்கே. விஜய் சங்கர், குர்ஜப்னீத் சிங்குக்காக முறையே ரூபாய் 1.1 கோடி, ரூபாய் 2 கோடி வரை சென்று பார்த்தும் அவர்களை சிஎஸ்கேவிடம் பறிகொடுத்தது. கடந்த இரு IPL போட்டிகளிலும் குஜராத்துக்காக 40 விக்கெட்டுகளை கைப்பற்றிய மோகித் சர்மாவுக்காக ரூபாய் 2 கோடி வரை முயன்று ரூபாய் 2.2 கோடிக்கு தில்லியிடம் இழந்தது குஜராத். 5 முறை IPL கோப்பையை வென்ற மும்பை அணி மெகா ஏலத்தில் 15 வீரர்களை நூலிழையில் தவறவிட்டது. ஜோஃப்ரா ஆர்ச்சர், ஏசில்வுட்டை தேர்வு செய்ய ரூபாய் 12.25 கோடி வரை சென்று பார்த்தும் இறுதியில் ரூபாய் 12.5 கோடிக்கு முறையே ராஜஸ்தான், RCB அணிகளிடம் இழந்தது. அசரங்கா, தீக்ஷனாவுக்கு முறையே ரூபாய் 5 கோடி மற்றும் ரூபாய் 4.2 கோடி வரை சென்றும் இருவரையும் ராஜஸ்தானிடம் இழந்தது. அன்ஷுல் கம்போஜுக்காக ரூபாய் 3.2 கோடி வரை சென்று சிஎஸ்கேவிடம் அவரை இழந்தது. டிகாக்குக்காக ரூபாய் 3.4 கோடி வரை சென்று ரூபாய் 3.6 கோடிக்கு KKR அணியிடம் தவறவிட்டது மும்பை. ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்ட், சுயாஷ் சர்மாவுக்காக ரூபாய் 2.4 கோடி வரை முயற்சித்து இருவரையும் ரூபாய் 2.6 கோடிக்கு இழந்தது மும்பை. இவர்களை தவிர Harpreet Brar, Shamar Joseph, Vipraj Nigam, Yudhvir Singh, Vishnu Vinod, Madhav Tiwari, Xavier Bartlett ஆகியோருக்காகவும் கடைசி வரை முயன்று தோற்றது மும்பை.
ஏலத்தில் சிஎஸ்கே அணி 20 வீரர்களை தேர்வு செய்திருந்தாலும் நூலிழையில் 13 வீரர்களை தேர்வு செய்யும் வாய்ப்பையும் இழந்திருக்கிறது. அந்த 13 வீரர்களும் சிஎஸ்கேக்கு கிடைத்திருந்தால் அணியின் தோற்றமே மாறிப்போயிருக்கும். KL ராகுலை அணிக்குள் கொண்டு வர மிகவும் போராடியது சிஎஸ்கே. அதிசயமாக அவருக்காக ரூபாய் 13.75 கோடி வரை சென்று பார்த்தது. கடைசியில் 14 கோடிக்கு ராகுலை கொத்திச் சென்றது தில்லி. கடைசி ஓவர்களில் அதிரடியாக விளையாடும் லியாம் லிவிங்ஸ்டனுக்காக ரூபாய் 8.5 கோடி வரை சென்றும் அவரை ரூபாய் 8.75 கோடிக்கு ஆர்சிபியிடம் இழந்தது சிஎஸ்கே. சிஎஸ்கே தனது செல்லப்பிள்ளை தீபக் சகருக்காக ரூபாய் 9 கோடி வரை சென்று பார்த்தும் ரூபாய் 9.25 கோடிக்கு மும்பையிடம் இழந்தது. வருங்காலத்தில் தோனி இடத்தில் ஜிதேஷ் சர்மாவை வைத்து பார்க்க முடிவு செய்து அவருக்காக கடுமையாக போராடியது. ரூபாய் 6.75 கோடி வரை சென்றும் கடைசியில் பஞ்சாப் கோரிய ஆர்டிஎமையும் மீறி ரூபாய் 11 கோடிக்கு தேர்வு செய்தது ஆர்சிபி. துஷார் தேஷ்பாண்டேவை மீண்டும் சிஎஸ்கேவுக்குள் இழுக்க 6.25 கோடி வரை முயற்சி இருந்தது. அதை விடவும் கூடுதலாக ரூபாய் 25 லட்சம் செலுத்தி துஷாரை தேர்வு செய்தது ராஜஸ்தான். ஆஸ்திரேலிய வீரர் மேக்ஸ்வெல்லுக்காக ரூபாய் 4 கோடி வரை கேட்டு பார்த்தது சிஎஸ்கே. ரூபாய் 4.2 கோடிக்கு அவரை தேர்வு செய்தது பஞ்சாப். ஆப்கானிஸ்தான் ஆல்ரவுண்டர் அஸ்மத்துல்லா ஓமர்சாய்க்காக ரூபாய் 2.2 கோடி வரை சிஎஸ்கே முயன்றதில் ரூபாய் 2.4 கோடிக்கு தேர்வு செய்தது பஞ்சாப். அதிரடி பேட்டர் அங்கிரிஷ் ரகுவன்ஷியை ரூபாய் 3 கோடிக்கு தேர்வு செய்தது கேகேஆர். அவருக்காக ரூபாய் 2.8 கோடி வரை முயன்றது சிஎஸ்கே. சிமர்ஜித் சிங்கை ரூபாய் 1.5 கோடிக்கு சன்ரைசர்ஸ் தேர்வு செய்தது. ரூபாய் 1.4 கோடி வரை முயன்றது சிஎஸ்கே. இது தவிர ராபின் மின்ஸ், சமீர் ரிஸ்வி, குமார் குஷாக்ரா ஆகியோரையும் சொற்ப தொகைகளில் எதிரணிகளிடம் நூலிழையில் இழந்தது சிஎஸ்கே.